வணக்கம்ங்க. 25/7/24 மாலை 4 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 4 பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் வந்து மாலை பதிவு நாம் இன்றைக்கி பதிவு போட்டிருக்கிறோங்க. இனி வரும் வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக மாலை பதிவு போடுறதுக்கான முயற்சிகள் எல்லாமே கண்டிப்பாக செய்கிறோங்க. வீடியோ பதிவில் மாலை பதிவில் நாம் இன்றைக்கி 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோம். பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா தான் கன்றுகள் மாடுகளை பற்றின தெளிவான விளக்கம் நீங்கள் கேட்க முடியும். நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு, வேறு ஏதேனும் கன்றுகளில் இருக்கிற சந்தேகங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தர்றோமுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். நீங்கள் வாங்குகிற மாடுகள் கன்றுகள் பாதுகாப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 9 மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டுமே நல்ல கன்றுகள். கொம்பு தலையில் ரெண்டுமே வந்து கழியாத கன்றுகள்ங்க. ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. முகக்கூறான காளை கன்றுகள்ங்க. இந்த ஜோடி காங்கேயம் காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. ஜோடியாக காங்கேயங்கன்று வேணும்னு நினைக்கிறவங்க, விலை குறைவாக வேணும், சுழி சுத்தமாக இருக்கணும், முகக்கூறாக இருக்கணும், வாடலாக இருந்தாலும் நம்ம தேத்திக்கலாம்னு நினைக்கிறவங்க இந்த கன்றுகளை தேர்வு செய்யலாம். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. நீங்கள் வந்து 2 மாதம் கழித்து கண்டிப்பாக ஒரு தடவை குடல் புழு நீக்கம் பண்ணுங்கள். அப்புறம் 4 மாதத்துக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் கரெக்டாக சுழற்சி முறையில் பண்ணிங்கன்னா கன்றுகள் வந்து உடல் வளர்ச்சி சீராக இருக்குங்க. கன்றுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு முதல் நாள் இரவு ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் இந்த ஊற வச்ச புண்ணாக்குள்ளே கொஞ்சமாக நெல் உமி தவிடு, பருத்தி கொட்டை, கொஞ்சமாக பருத்தி கொட்டைங்க, நாட்டு சக்கரை கல் போட்டு பெசர்னாப்பில் 2 உருண்டையை உருட்டி இந்த கண்ணுக்கு ஒரு உருண்டை அந்த கண்ணுக்கு ஒரு உருண்டை வச்சுட்டு கன்றுகள் கட்டுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்கிரீட் ஸ்லாப், அதாவது சிமெண்ட் தொட்டி வச்சு ஒரு 10 லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா கன்றுகள் வேணுங்கிற அளவுக்கு குடிச்சிக்கோங்க. 2 நேரம் தவிடு வச்சு கன்றுகளுக்கு வந்து தண்ணி வச்சிங்கனாலே போதும், கன்றுகள் நல்லா தேறி வந்துடும். குடல் புழு நீக்கம் சரியாக பண்ணிங்கன்னா போதும். இந்த தரமான ஜோடி காங்கேயம் காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக செய்து தரப்படுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல தரமான ஒரு பிள்ளை காளை கண்ணுங்க. கண்ணுக்கு 12 மாதம் வயசாகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல நெட்டுப்போக்கான கண்ணுங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க.
நல்ல முகக்கூறான கண்ணுங்க. ஓட்டுக்கு ரேஸுக்கு எதுக்கு வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். தரமான காங்கேயம் காலக்கண்ணு வேணும், நல்ல முகக்கூறான கண்ணாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், கழிப்பு சுழி இருக்கக்கூடாது, குறைப்பழுது இருக்கக்கூடாது, நல்ல தெளிவான மாடாக வந்து சேரணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாம். நேரில் போய் பார்த்துட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கண்ணுக்கு நீங்கள் வந்து இன்னொரு ஜோடி போட்டு கூட வளர்க்கலாமுங்க. மேய்ச்சல் இருக்குது, இல்லை வந்து ஒற்றை கண்ணாக வேணும், இல்லை ஜோடி கண்ணாக வளர்க்குறனாலும் நம்ம வந்து ஜோடி கண்ணாக வேணாலும் ஜோடி கண்ணு ஏதாவது வாய்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக பிடிச்சி தர்றோமுங்க. ஒற்றை கண்ணாக வேணால் நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். நல்ல கூரான கண்ணு, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க, உருண்டை வாலுங்க. கண்ணு நல்ல மாடாக வந்து சேரும், நல்ல காலச்சு எல்லாமே தெளிவாக இருக்குது. விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பாக ஏற்றி அனுப்புறது நம்மளுடைய பொறுப்புங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, தலையீத்து நல்ல கூர்வாரான காங்கேயம் மயிலை மாடுங்க. 4 பல்லுங்க, தலையீத்து நல்ல கூர்வாரான மயிலை மாடு, நல்ல மடிகால் சுத்தம்ங்க. இன்னும் வந்து அதிகபட்சம் 10 நாளில் கன்று போட்டுரும். மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறாங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, 4 பல்லில் இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. நல்ல பால் வர்க்கமான கிடாரிங்க. இன்னும் 6 பல் 8 பல் சேரும்போது நல்ல பெருவெட்டாக வந்து சேரும். இதனுடைய விற்பனை விலை 44,000 ரூபாய்ங்க. நல்ல தரத்தில் தெளிவான காங்கேயம் மயிலோ கிடாரி வேணும், பல்லு பாக்கியாக இருக்கணும், நல்ல வெளார கொம்பாக இருக்கணும், அதே சமயம் மடிகால் சுத்தம் நல்லா இருக்கணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. புறமடி பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல சுருக்கத்தில் நல்ல அகலத்துலேயும் இருக்குதுங்க.
கண்டிப்பாக தலையீத்தில் நல்லா பக்குவம் பண்ணி பால் கறந்தீங்க அப்படின்னா காலையில் 2 சாயங்காலம் 1:30 வரைக்கும் கறக்கலாம். அடுத்தடுத்த ஈத்துக்களில் இன்னும் கூடி வருங்க. இளம் பொருளாக வேணும், 10-15 ஈத்துக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து 44,000 ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும். பெண்கள் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்கணும்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். அட்வான்ஸ் பண்ணுறது வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. 4 காம்பும் அள்ளி வச்ச மாதிரி ஈத்து மாட்டுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. வால் இறக்கம் இருக்குது. கொம்பு ரெண்டும் பார்த்தீங்கன்னா பயிர் கொம்பில் நல்ல கூர்வாரான மாடாக இருக்குங்க. காங்கேயம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. நல்ல அழகு லட்சணமான மாடுகளினுடைய எண்ணிக்கையே ரொம்ப கம்மி தானுங்க. பல்லு பாக்கியா அதே மாதிரி நல்ல பால் வர்க்கமான காங்கேயமும் எண்ணிக்கை குறைவாக இருக்குது. ரொம்ப ஒரு 10 வருஷத்துக்கு 15 வருஷத்துக்கு வச்சுக்கணும், இளம் பொருளாக நல்ல அழகு லட்சணமாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரி தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 44,000 ரூபாய்ங்க. எங்கள் சேனல் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.